ஒரு பக்கம் என்னடானா கோலிவுட் செலிபிரிட்டிஸ், அதுவும் நமக்கு ரொம்ப பிடிச்ச செலிபிரிட்டிஸ் அவங்களுடைய டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுடைய கல்யாணத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. அட இன்னைக்கு கூட நம்ம ஃபேவரட் டிரெக்டர் சீனு ராமசாமி அவர்கள் அவருடைய டிவோர்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு. ஆனா இந்த தடவை நம்ம யாருமே ஷாக் ஆகல, ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பழகி போயிடுச்சு. தனுஷ்ல ஆரம்பிச்சு ஜிவி பிரகாஷ் சைந்தவில இருந்து ரீசெண்டா நம்ம எல்லாரும் மனசையுமே ரொம்ப கலங்க வச்ச ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய டிவோர்ஸ் வரைக்கும் பற்பல டிவோர்ஸ்களை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த சீனு ராமசாமி அவர்களுடைய டிவோர்ஸும் வந்ததுனால தனுஷ் அவர்களை திரும்பி பார்க்காமே சரி பரவாயில்ல போயிட்டு போகுது அப்படின்னு நாமெல்லாம் கிளம்பிட்டோம். இப்படி இருக்கும்போதுதான் இன்னைக்கு வந்து keerthi suresh அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாங்க. அந்த இன்டர்வியூல நீங்க வந்து சிங்கிளா இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, நான் சிங்கிளா இருக்கேன்னு யாரு சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்பவே நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, ஒருவேளை இவங்க கமிட்டடா இருப்பாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கேத்த மாதிரியே ரீசெண்டா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் டுகெதர்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கன்ஃபார்மே பண்ணிட்டோம் இவங்க வந்து கமிட்டடா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி கூட அப்டேட்ஸ் எல்லாமே வந்திருந்துச்சு. டிசம்பர் பன்னெண்டு சூப்பர் ஸ்டார் பர்த்டேயோட keerthi suresh கல்யாணத்தையும் செலிப்ரேட் பண்ணிட்டா போச்சு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே அவங்க இப்ப போட்டோஸை போட்டு மாங்கல்யம் தந்துனானே டும் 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 எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆண்டனி வெட்ஸ் keerthi suresh அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய திருமண புகைப்படங்கள் எல்லாமே சோசியல் மீடியால இப்போ தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். எது எப்படியோ திருமண பந்தத்தில் இணைந்திருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான keerthi suresh மற்றும் அவருடைய கணவர் ஆண்டனி, இவங்க ரெண்டு பேருமே லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் விஷ் பண்ணிக்கலாம்.